ஒவ்வொரு ஆண்டும் சில நாட்களை குறித்து வைத்து நினைவிலே வைத்து அந்த நாட்களை எல்லாம் விழாக்களாக, பொதுக்கூட்டங்களாக, நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற விழாவாக, அறிவை பரப்புகின்ற விதமாக, பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற விதமாக தமிழ் சமுதாயம் ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக கட்டமைக்கப்பட வேண்டும், சமைக்கப்பட வேண்டும் என்கின்ற சமுதாய சிந்தனையோடு சில நாட்களை நாம் குறித்து வைத்து விழாவாக கொண்டாடுவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கின்ற சிறப்பு. திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நாள், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சித்தாந்தத்தை, கொள்கையை வழங்கிய தந்தை பெரியார் பிறந்த நாள், இந்த இயக்கத்தை கட்டமைத்து தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், இந்த மூன்று நாட்களும் ஒவ்வொரு மாதமும் செப்டம்பர் மாதத்திலே வருகிறது. எனவே செப்டம்பர் மாதத்திலே இந்த மூன்று விழாக்களையும் ஒன்றடக்கி முப்பெரும் விழா என்று நடத்துகின்ற அந்த பெருமிதத்தை திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு மட்டும்தான் உண்டே தவிர இன்னொரு கட்சிக்கு இல்லை. அதே போல கலைஞர் பிறந்த நாள் ஜூன் மூன்றாம் தேதி, அது சமூக நீதி நாள், சமத்துவ நாள், தமிழை செம்மொழியாக்கிய நாள், இந்த தமிழ் சமுதாயத்திற்கு இன்னொரு வடிவத்தை கொடுத்த நாள். அதனால் அந்த நாளை கொண்டாடுகிறோம். அன்றைக்கு இளைஞருடைய செயலாளர் கலைஞர் உயிரோடு இருந்த போதே இளைஞரணி செயலாளர் நம்முடைய இன்றைய முதலமைச்சர், அவருடைய பிறந்த நாளை இளைஞர் எழுச்சி நாள் என்று கொண்டாடுவோம். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை தலைவர் பிறந்த நாளாக கொண்டாடுகிறோம். ஆக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்களை எல்லாம் குறித்து வைத்து இந்த தமிழ் சமுதாயம் எந்த இடத்திலே தொடங்கி இந்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே வந்து சேர்ந்திருக்கிறது, நூறாண்டு காலம் இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு தொடங்கி வைத்த புள்ளிகள், தலைவர்கள் எத்தனை பேர், உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர், தியாகம் செய்தவர்கள் எத்தனை பேர், அதற்கு பின்னாலே பெரியார் யார், அண்ணா யார், கலைஞர் யார் என்றெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டிய கடமை இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கிறது என்பதற்காக மட்டுமல்ல, இதை தெரிந்து கொண்டால்தான் இன்னும் ஒரு நூறு ஆண்டு காலத்திற்கு தமிழ் சமுதாயத்தை மீண்டும் ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமையை இளைஞர்கள் உணர்வார்கள் என்ற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்த நாள் யாருக்கு? நம்முடைய கார்த்திக் மாவட்ட செயலாளர் இங்கே சொன்னாரு, இந்த இரண்டாண்டு காலத்தில் மூன்றாண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கோவை மாநகருக்கு எப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் வந்திருக்கிறது என்று. என்னுடைய பெரம்பலூர் மாவட்டத்திலே கூட நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு கூட்டு குடிநீர் திட்டத்தை பெற்றிருக்கிறோம். ஊட்டியிலே ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய்க்கு பெரிய பெரிய திட்டங்கள் வந்திருக்கிறது. புதிய அரசு கல்லூரிகள், புதிய புதிய தார் சாலைகள், பள்ளிக்கூட கட்டிடங்கள், இவற்றையெல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பட்ஜெட் மட்டுமல்ல, இந்த மூன்றாண்டு காலத்திலே பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர் வழங்கி இருக்கின்ற நலத்திட்டங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, எல்லாவற்றுக்கும் சிறப்பாக. நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், நம்மிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய நோய் மறதிதான். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்று நம்முடைய அன்பு தலைவர் அன்றைக்கு முகத்திரையோடு கொரோனாவுக்காக போட்டுக்கொண்டுதான் கவர்னர் மாளிகைக்கு நாங்கள் எல்லோரும் சென்றோம்.
முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியினுடைய தலைவர் எந்த உயரத்திற்கு போக வேண்டுமோ அவருடைய கடைசி எல்லை எது? முதலமைச்சர் பதவி தான். அந்த பதவி ஒருவருக்கு கிடைக்கிற போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கணும், எவ்வளவு புலங்காகிதம் இருக்கணும், எவ்வளவு பூரிப்பு இருக்கணும், பிறந்த பயனை அனுபவிக்கிறோமே என்ற எண்ணம் இருக்கணும். ஆனால் அன்றைக்கு அவர் முகத்திலே நாங்கள் எல்லோரும் பார்த்தோம் ஒரு இறுக்கம், ஒரு கலக்கம், ஒரு தயக்கம். என்ன காரணம்? ஒரு நல்ல சூழ்நிலையை அவருக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்கிற போது நிச்சயமாக இல்லை. கொரோனா உச்சக்கட்டத்தில் இருந்த காலம், எங்கு பார்த்தாலும் மரண ஓலம், புதைப்பதற்கு இடமில்லை, மருத்துவத்துறையிலே படுக்கை இல்லை, மாத்திரை இல்லை, நோயாளிகள் படுப்பதற்கு கூட படுக்கை கொடுக்க முடியாத சூழல். அப்படிப்பட்ட சூழலில் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். சரி, இது புறச்சூழல். முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு கோட்டைக்கு வருகிறோம். கோட்டையிலே போய் கஜானாவை திறந்து பார்க்கிறோம். நிதித்துறை செயலாளரை அழைத்து பேசுகிறார். தமிழ்நாட்டினுடைய நிலவரம் என்ன, நிதி எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டால் நீங்கள் மலைத்து போவீர்கள். ஐந்து லட்சம் கோடி கடனை வைத்து விட்டு போனவர் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சராக பொறுப்பேற்கிற முன்பு மரண ஓலம், மருந்து இல்லை, படுக்கை இல்லை, எப்படி கட்டுப்படுத்த போகிறோம் தெரியவில்லை. ஆனதற்கு பிறகு கோட்டைக்கு போனால் ஐந்து லட்சம் கோடி கடன். இரண்டும் எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணிட்டு போவாங்கன்னு தெரியாது, ஏதோ கொஞ்சம் யோக்கியமா இருப்பார்னு நினைச்சோம். அந்த நம்பிக்கையில் வாக்குறுதியை அள்ளி வழங்கினோம். என்ன சொன்னோம்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாலாயிரம் ரூபாய் குடும்ப கார்டு கொடுப்போம். ஏன் கொடுப்போம்? கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்கள், மரித்து போனவர்கள் மட்டுமல்ல. கலைஞருடைய சிந்தனை அவருடைய பிள்ளைக்கு இருக்கிறது என்பது அங்கேயே தொடங்கியது. தேர்தல் அறிக்கையை தயார் செய்கிற போதே தொடங்கியது. எங்களை அழைத்து சொன்னார், எல்லோரும் இந்தியாவிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் இறந்து போய்விட்டார்கள், அவர்களுக்கு என்ன நிவாரணம், அந்த குடும்பத்துக்கு என்ன நிவாரணம், தாய் இழந்தால் என்ன கொடுப்பது, தந்தை இழந்தால் என்ன கொடுப்பது, அந்த குழந்தைகளை படிக்க வைக்க என்ன செய்யலாம் என்று மட்டும்தான் சிந்தித்தார்கள். அதுதான் மனித இயல்பு. ஆனால் ஒரு தலைவனுக்கு இருக்க தன்மை என்ன தெரியுமா? A leader must see which is not visible to others என்று சொல்வார்கள். ஒரு நல்ல தலைவனுக்கு மற்றவர்களுக்கு தெரியாதவையெல்லாம் தெரிய வேண்டும், பிறருடைய கண்ணுக்கு புலப்படாத பல தெரிய வேண்டும், அப்பதான் அவன் தலைவன். இந்த முதலமைச்சர் தான் சொன்னார் தேர்தல் அறிக்கையில, நான் பார்க்கிறேன் இறந்து போவர்கள் எண்ணிக்கை இவ்வளவுதான், பாதிக்கப்பட்டு வெளியே வந்தவர்கள் எண்ணிக்கை இவ்வளவுதான், ஆனால் நோயால் பாதிக்கப்படாமல் ஏறத்தாழ ஓராண்டு காலம் முடங்கி கிடந்ததே பொது முடக்கம், சித்தாள்ல இருந்து முடிதருத்துகிற மருத்துவர் வரை, சிறு தொழிலே இருந்து பெரிய தொழில மூடி கிடந்ததே ஆறு மாத காலம் ஓராண்டு காலம், அவர்களுக்கு வாழ்வுக்கு எங்கே போனார்கள்? கேட்கிறார், காவலர்கள் நிற்கிறார்கள்.
என்னப்பா அடித்தார்களா என்று கேட்கிறார்கள். பதில் சொல்லவில்லை. அதை கார்த்திக் இங்கே சொன்னார். நான் தென்னாப்பிரிக்காவுடைய கதை ஒன்றை சொல்லட்டுமா? பெஞ்சமின் மொலாய்சி என்று ஒரு கவிஞன் இருந்தான். அந்த கவிஞன் ஒரு காவியத்தை எழுதினான். ஒரு கருப்பு இன போராளி, ஒரு பெண், ஒரு பெண் கருப்பர் இனத்திற்காக போராடுகிறாள். கவிதையால் போராடுகிறாள், கருவியால் போராடுகிறாள், கருத்தால் போராடுகிறாள். அவரை சிறைபிடிக்கிறார்கள் போலீசார். அந்த ராணுவம் சிறைபிடிக்கிறது, சித்திரவதை செய்கிறது. என்ன செய்யணும்? அரெஸ்ட் பண்ண உடனே இருபத்தி நாலு மணி நேரம் வச்சுக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்ச உடனே இல்லைன்னா போலீஸ் கஸ்டடி கேட்கணும். அந்த போலீஸ் கஸ்டடி முடிஞ்சதுக்கு பிறகு கொண்டு போய் நிறுத்தணும் மேஜிஸ்ட்ரேட்டை. மேஜிஸ்ட்ரேட் ஒன்று கேட்பார், நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா பார். என்ன கூட கேட்டாங்களே, டூ ஜியில் என்ன பிடிச்சி போய் உள்ள வச்சாங்க. சிபிஐ கஸ்டடி முடிஞ்ச ஒரு பாட்டு மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போனாங்க. எனக்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசு, பேண்ட் ஷர்ட்டை தான் போட்டிருந்தேன். ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி சுட்டுட்டேன்ல நான். ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி இல்லை. ஜட்ஜ் என்ன பார்த்தார், ஏன்னா பொடி பயலா இருக்கான், பேண்ட் ஷர்ட்டை போட்டிருக்கான், நாற்பத்தி மூணு வயசுல ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி சுட்டுட்டான். இது வேற இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் சுத்து அங்கங்க இருக்குங்கிறான், யார் யார் பேர்ல வச்சிருக்கான், சின்ன ஊடா பெரிய ஊடா. அந்த ஜட்ஜ் என்ன அப்படியே பார்க்குறாரு, நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களான்னாரு. நான் சொன்னேன், Milord, today Times of India carries article. இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்தியா பத்திரிகை ஒரு செய்தி போட்டிருக்கிறது. முதல் செய்தி, தலைப்புச் செய்தி, Raja keeps five thousand crore in abroad in his wife name. Raja தன் துணைவியார் பெயரில், மனைவி பெயரில் ஐயாயிரம் கோடியை வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார். இடி ஹேஸ் டாக்குமெண்ட்ஸ், இடி ஆவணங்கள் சிக்கியது அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. Milord, I want to submit one thing. ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். C B I officers are here in the court, income tax officers are here, E D authorities are here. அமலாக்கத்துறை இங்கே இருக்கிறது, சிபிஐ இங்கே இருக்கிறது, வருமான வரித்துறை இருக்கிறது. அவர்களை வைத்துக் கொண்டு I want to challenge these fellows. இவர்களுக்கு நான் சவால் விடுகிறேன். I will not file bail application. நான் ஜாமீன் கோரப்போவதில்லை, ஒரு நாளும் போட மாட்டேன். But I want to challenge these people before this court. இந்த இந்த நீதிமன்றத்தின் வாயிலாக அவர்களுக்கு சவால் விடுகிறேன். Take your own time. உனக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்க, ஒரு வருஷம் எடுத்துக்க, ரெண்டு வருஷம் எடுத்துக்க. If are able to locate one dollar in abroad, I will not contest this case. I will remain in the jail entire life. வெளிநாட்டிலே போய் ஒரு ரூபாய் எனக்கு சொத்து இருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டால் இந்த வழக்கை நான் நடத்த மாட்டேன், சாகர வரை ஜெயிலில் இருப்பேன், சவால் விடுகிறேன்னு சொன்னேன். கண்டுபிடிச்சானா? அதாவது ஏழு வருஷம் கழிச்சு ஒண்ணு இல்லை வெளியே போகிறான். ஏழு வருஷம் கழிச்சு ஒண்ணு இல்லை ராஜாட்ட வெளியே போகிறான். இவன் இவனை இவனை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது? அந்த இடி இன்கம் டேக்ஸ் சிபிஐ இப்ப படாத பாடு மோடிட்ட மாட்டிட்டு முழிக்குது. ஆக நீதிமன்றத்திற்கு போனால் அந்த கேள்வியை கேட்பாங்க. இப்போது நான் வருகிறேன். அந்த நீக்ரோ பெண்ணை கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். இந்த பக்கம் போலீஸ், அந்த பக்கம் போலீஸ். மேஜிஸ்ட்ரேட் கேட்டார் அந்த நீதிபதி பொண்ண, அம்மா உன்னை காவல்துறை கைது செய்து இருபத்தி நாலாயிரம் வைத்திருந்தார்களே, உன்னை சித்திரவதை செய்தார்களான்னு கேட்கிறான். இந்த அம்மா கவிஞர், சுத்து முத்தும் பார்க்கறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நீதிபதி அவர்களே, எனக்கு பெரிய கொடுமையெல்லாம் நடந்து விடவில்லை. இதோ என் பக்கத்தில் போலீஸ்காரர் இருக்கிறாரே, அவர் கைத்தடி இருக்கிறதே, அந்த கைத்தடிக்கு விந்து பாய்ச்சுகிற ஆற்றல் இருந்தால் அடுத்த வருடம் நான் குழந்தை பெற்று விடுவேன். என்ன சோகம், என்ன சோகம்! இந்த போலீஸ்கார் கையில இருக்கிற கைத்தடிக்கு விந்து வீசுகிற ஆற்றல் இருந்தால் அடுத்த ஆண்டு நான் கை குழந்தையோடு வந்து நிற்பேன். எப்படிப்பட்ட கொடுமை! கவிஞர் சொன்னான். கலைஞர் கேட்கிறார் தன் பிள்ளையை, அப்பா உன்னை அடித்தார்களா என்று. அடிபட்டு தான் முழுக்கை சட்டை, காயம் தெரியக்கூடாது தான் முழுக்கை சட்டை கலைஞர் கண்டுபிடிச்சிட்டார். கலைஞர்கிட்ட எவனா தப்பிக்க முடியுமா? அரக்கை சட்டை புள்ள திடீர்னு முழுக்கை சட்டை போட்டிருக்க, போலீஸ் சட்டை தெரியாதா? வயசு இருபத்தி மூணு, நானாவது நாற்பத்தி ரெண்டு வயசுல மன திடத்தோட இருந்தேன். இருபத்தி மூணு வயசுல ஒருவேளை அழுது அப்பா என்ன அடிச்சாங்கன்னு சொன்னா என்ன ஆயிருக்கும்? அப்பாவுக்கு என்ன ஆயிருக்கும்? ஆனால் இருபத்தி மூன்று வயதில் இருந்த இளைஞன் சொன்னான், என்னை பற்றி கவலைப்படாதீர்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள், வெளியிலே போய் தொண்டர்களை பாருங்கள் என்று சொன்ன அந்த இளைஞன் தான் கால ஓட்டத்தில் வளர்ந்து வளர்ந்து இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்பர் ஒன் முதலமைச்சராக இந்தியாவிலே உயர்ந்திருக்கிறார் என்றால் அவருக்கு தான் நாங்கள் பிறந்து விழா கொண்டாடுவோம். ஒன்றா இரண்டா? இது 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 வந்து முறையாக வரவேண்டிய இடத்திற்கு வந்தவர். கட்சியிலே அவருக்கு என்ன நிலைமை? மாவட்ட பிரதிநிதி, முதலமைச்சருடைய பிள்ளை மாவட்ட பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், இளைஞரணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயல் தலைவர், தலைவர். கரெக்டா போகுது ரூட். யார் காலில் உள்ள டேபிளுக்குள்ள போல, அம்மா நீங்க தாங்கள, அப்புறம் நீ என்ன கிழிச்சுட்டெல்லாம் கேட்கல, கரெக்டா ரூட், அப்படியே நேர் வழி. இது கட்சி. ஆட்சிக்கு வாங்க. சட்டப்பேரவை உறுப்பினர், சென்னை மாநகரத்துடைய தந்தை மேயர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர். அதுக்கு யார்ட்டையும் போய் கெஞ்சல, அதுக்கு டேபிள் உள்ளலாம் போகல, அதுக்குள்ள பாம்பு மாதிரிலாம் நடிக்கல, சரியா வந்தார். ஆக ஆட்சியிலும் கட்சியிலும் சரியாக உழைத்து சரியாக நகர்ந்து இன்றைக்கு உச்சத்திலே தோன்று கொண்டிருக்கிற தலைவருக்கு தான் நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். இவர் போட்ட திட்டங்களை தான் எல்லா ஊரும் அங்க போகுது. நம்ம தான் உரிமை தொகை கொடுத்தோம். இப்ப கடைசியில் கர்நாடகா வந்துருச்சு, கேரளா கொடுத்துட்டாங்க, மகாராஷ்டிராவுக்கு போகுது. ஒரு காலத்துல கலைஞர் தான் ஆதி திராவிடர்களுக்கு கான்கிரீட் வீடுகள்னு ஆரம்பிச்சார். அதைத்தான் இந்திரா காந்தி எடுத்துக்கொண்டு இந்திரா நினைவு குடியிருப்புன்னு இந்திய அளவு கொண்டு வந்தாங்க. அதை கூட அந்த அவர் அந்த அம்மா தலைவர்கிட்ட கேட்டாங்க, உங்க திட்டத்தை நாங்கள் ஜெட்டு சென்ட்ரல் பட்ஜெட்டில் கொண்டு வரணும். ஆக அன்றைக்கு கலைஞர் கொண்டு வந்த திட்டம் தான் இந்தியாவுக்கே வந்தது. பெண்களுக்கு சொத்திலே சம பங்கு இங்க தான் கொண்டு வந்தார்.
அந்த சட்டத்தை பத்து ஆண்டுகள் கழித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் மன்மோகன் சிங் அரசாங்கம் நிறைவேற்றியது. எப்படி தந்தைக்கு பிள்ளை தவறாம பெற்றிருக்காரு பாருங்க. அன்றைக்கு கலைஞர் கொடுத்த திட்டங்களை இந்தியா ஏற்றுக்கொண்டது, பிற மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டது. இன்றைக்கு அவருடைய பிள்ளை கொடுக்கிற திட்டங்களை அதே போல இந்தியா ஏற்றுக்கொள்கிறது, அடுத்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிற காரணத்தினால் அவர் பல்லாண்டு வாழ்க வேண்டும் வாழ்த்துகிறோம். இது மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு, கோயம்புத்தூருக்கு உங்களுக்கு தெரியும். இதுக்கு தெரியாத, உங்களுக்கு தெரியாத இன்னொரு முகம் இருக்கு அவருக்கு. அந்த முகம்தான் எங்களுக்கு வேணும். ஏன்னா நீங்க சென்னையை தாண்டதில்லை, நாங்க டெல்லிக்கு போறோம். நான் மிகுந்த கவலையோடு சொல்கிறேன், பெரியார் இந்த மண்ணில் ஒரு பகுத்தறிவு திருவிழாவை நடத்தி தமிழர்களை சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்களாக மாற்றி காட்டினார். சாதியால் பிரிந்து கிடக்கிறோம், மதத்தால் பிரிந்து கிடக்கிறோம். ஆனால் தமிழர்களாக நாம் ஒன்றுபடுவதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. ஆனால் அந்த தலைவர்கள் இருந்தபோது ஆர் எஸ் எஸ் என்கின்ற அபாயம் இல்லை. மதம் ஒழிய வேண்டும் என்று பெரியார் விரும்பினார், சாதி ஒழிய வேண்டும் என்று பெரியார் விரும்பினார். தன்னுடைய கடவுள் மறுப்பு கொள்கைக்கு காரணம் என்ன? அவருக்கு கடவுளுக்கு என்ன கோபமா? ஒண்ணுமே கிடையாது. பெரியார்கிட்ட போனாங்க. ஒரு இந்து மத சாமியார், யார்? ஆதீனம், திருவாடுதுறை ஆதீனம், ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முல்லா, ஒரு கிறிஸ்துவ பாதிரியார், மூணு பேரும் போனாங்க. ஏன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகுதான் கடவுள் இல்லை, கடவுளே இல்லை, கடவுள் கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குகிறவன் அயோக்கியன் அப்பதான் சொன்னார். அப்ப என்ன சொன்னாங்க அந்த மூணு பேரும் போய் ஐயா கிட்ட, ஐயா உங்க திட்டமெல்லாம் நல்லா இருக்கு, பெண் உரிமைக்கு உரிமை வேணும்னு சொல்றீங்க நல்லது, பெண்களுக்கு இணையாக கல்வி வேண்டும்னு சொல்றீங்க நல்லது, சாதி ஒழியணும்னு சொல்றீங்க நல்லது, நாம் எல்லோரும் தமிழர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்றீங்க நல்லது, மதம் ஒழிய வேண்டும் என்று சொல்லுகிறீங்க நல்லது, மூட நம்பிக்கை ஒழிய வேண்டும் சொல்றீங்க நல்லது, எல்லாம் சரிங்கய்யா, ஆனா கடவுள் இல்லை காட்டு மிராண்டிலாம் சொல்ல வேணாங்கய்யா அப்படின்னு கேட்டாங்க. ஐயா சொன்னார், உட்காருங்க, காஃபி கொடுத்தார். ஆதீனத்தை கேட்டாரு, ஐயா உங்களுக்கு சிவபெருமான் கடவுள், இந்த கடவுள் அல்ல, இவருக்கு கடவுள் அல்ல, அவரு கடவுள் இயேசு, இந்த ரெண்டு கடவுளும் உங்களுக்கு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டார். அந்த கடவுள் என் கடவுள் இல்லைன்ட்டார் அவரு. முல்லாவை கேட்டார், ஐயா உங்களுக்கு அல்லாஹ் கடவுள், இந்த சிவபெருமானை இயேசு நீங்க ஏத்துக்கிறீங்களா? அந்த கடவுள் என் கடவுள் இல்லை. அப்புறம் பாதிரியார் கேட்டார், ஐயா உங்களுக்கு இயேசு கடவுள், இந்த ரெண்டு கடவுளும் ஒத்துக்கிறீங்களான்னார். இல்லைன்னார். ஐயா நீங்கெல்லாம் பகுதி பகுதியாக கடவுள் இல்லைங்கிறீங்க, நான் ஒட்டுமொத்தமாக கடவுள் இல்லைங்கிறேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டார். பெரியாருக்கு என்ன பிரச்சனை? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு, படிக்கக்கூடாது, சூத்திரன் படிக்கக்கூடாது, பெண்கள் படிக்கக்கூடாது என்கின்ற கொள்கையில் தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் மூழ்கி பொங்க செய்யாமலோ பார்த்த பிறகும் கூட கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவது? கோவம் அங்க அவருக்கு, ஏன்டா பொண்ணை பிடிச்சிருக்க?
ஏன் இப்ப நீங்க எல்லாம் பாக்குறீங்களா, இன்னைக்கு ஸ்கூட்டி ஸ்கூட்டியில போங்க, இன்னைக்கு பெண்கள் தானே ஆள்றாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் பார்த்தா, நான் பெரம்பலூர்ல போய் பார்க்கறேன், கலெக்டர் பெண், டிஆர்ஓ பெண், எஸ்பி பெண், பிடிஓ பெண். ஒரு காலத்துல முடியுமா? முடியுமான்னு கேட்கிறேன். எங்க அப்பா எங்க எங்க அப்பா எங்க எங்க அப்பா எங்க அம்மாவை பொண்ணு பார்க்க போகும்போது கையை மட்டும் தான் பார்த்தாராம். கையை மட்டும் தான் சார் பார்த்துருக்காரு. கையை மட்டும் பார்த்து தாலிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எவனாச்சும் ஒத்துக்குவானா? எங்க இருந்து நம்ம எங்க வந்திருக்கோம்? ஏழு வயதிலே குழந்தைக்கு திருமணம், பதிமூணு வயசு ஆகும்போது புருஷன் செத்து போயிட்டான், என்னன்னே தெரியாது, விதவை. கடைசி வரைக்கும் மொட்டை அடிச்சு வெள்ளை புடவை கட்டி வீட்டுல உட்கார வச்சானே. இப்ப இன்னைக்கெல்லாம் திராவிட மாடல் திராவிட மாடல்ங்கிறான். பதிமூன்று வயதில் விதவை திருமணம் செய்து பதிமூன்று வயதில் இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூறு பேர் இளம் விதவைகள் இருந்ததாக சென்சஸே இருக்கு. பதிமூணு வயசுல இளம் விதவைங்க திரும்ப கட்டிக்க முடியாது கல்யாணம், மொட்டை அடிக்கணும், வெள்ளை புடவை கட்டிக்கணும், ஊர்ல உட்கார உள்ள உட்கார வச்சிருவான். அங்கே இருந்த அந்த பெண்ணை கொண்டு வந்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக உள்ளாட்சியினுடைய மிகப்பெரிய அமைப்பில் உட்கார்ந்து இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கிற போது யார் காரணம்? இந்த திராவிட மாடல் தானே. அப்புறம் திராவிட மாடல் என்ன செஞ்சிருச்சுன்னா, நான் தான் சொல்லுவேன், நானே திராவிட மாடல் தானே, நானே திராவிட மாடல் தான். ஒரு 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 குக்கிராமம், இந்த கோகுல் பல தடவை இருக்காரு எங்கள் வீட்டுக்கு, ஒரு சின்னூண்டு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தில் எங்கள் தாத்தா இருந்தார். அவர் தீண்டாமைக்கும் ஏழ்மைக்கும் பயந்து இலங்கைக்கு ஓடினார். முழு கதை அவருக்கு தெரியும். இலங்கைக்கு ஓடினார். அங்கே போய் வெள்ளைக்காரன் உட்காந்துருந்தார், பங்களாவில் வேலை பார்த்தார். எங்க அப்பா எங்களை ஆங்கிலம் படிக்க வச்சார். திரும்ப அதே இந்தியாவுக்கு எங்க அப்பா வந்து வயலை வாங்கினார், வீட்டை கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தேக்கு மரம் பட்ட வீடு கோகுல் பார்த்தார். எங்க தாத்தா தீண்டாமைக்கு வறுமைக்கு ஓடினார். எங்க அப்பா ஆங்கிலம் படித்து இங்கே வந்தார். நான் வீட்டிலே எட்டாவது பிள்ளை, எட்டாவது பிள்ளை இந்தியாவினுடைய அமைச்சராக ஆக்கப்பட்டேன் கலைஞரால். அப்ப தீண்டாமைக்கும் வறுமைக்கும் ஓடியவனுடைய பேரப்பிள்ளை இந்தியாவை ஆளுவதற்கு தகுதி உள்ளது என்று சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம். இன்னும் ஒருபடி மேல சொல்றேன், எனக்காச்சும் ஜாதி தெரியும். படிக்கும்போது எனக்கு ரெண்டு பேரும் கேவலமா பார்த்திருப்பான், நான் போடான்ட்டு அது வேற விஷயம். ஆனால் இப்ப எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, ஒரே ஒரு பொண்ணு. யூகேஜில இருந்து ஒன்னாவதுல இருந்து வக்கீலுக்கு பிஏபிஎல் வரைக்கும் டெல்லி யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு, டெல்லியிலேயே படிச்சுட்டு, இப்போ எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு யாரு? இலங்கைக்கு ஓடி போன தாத்தா, கொஞ்சம் ஆங்கிலம் படிச்சுட்டு வந்த எங்க அப்பா, எட்டாவது பிள்ளையாக அரசு பள்ளிக்கூடத்தில், அரசு கலைக்கல்லூரியில் மட்டுமே, தனியார் கல்லூரியை எட்டி பார்க்காமல் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டுமே படித்து, அரசாங்க கல்லூரி கல்லூரியிலுமே பட்டு படித்து, ஆங்கிலத்தை பேசி, ஆங்கிலத்தால் நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகள் உட்கார்ந்து இருக்கிற ஐநா சபையில் உட்கார்ந்து பேசிட்டு வந்துட்டேன். என்னோட மகள் உலகத்திலே இருக்கிற இருபது முக்கிய பல்கலைக்கழகங்கள் ஒன்றாக இருக்கின்ற அந்த பல்கலைக்கழகத்தில் சட்ட மேற்படிப்பு முடித்து விட்டார் என்றால் எண்ணி பாருங்கள், இந்த நூறாண்டு காலத்தில் திராவிட இயக்கம் ஆற்றிருக்கிற பணி எவ்வளவு, இவ்வளவு நடந்திருக்கு. ஆனால் ஒரு பக்கம் இந்த பெருமைகள் எல்லாம் பேசுகிற போது கோவையில் இருக்கிற உங்களுக்கு இடத்தில் என்னோட கவலையை பகிர்ந்து கொள்கிறேன். மகிழ்ச்சியா இருக்கு, எங்கேயோ வந்துட்ட நூறாண்டு காலம். பெரியார் இருக்கிற போது அந்த ஆபத்து இல்லை. அண்ணா இருக்கிற போது ஆபத்து இல்லை. கலைஞர் இருக்கிற போது அந்த ஆபத்து வேறு ஒரு உருவிலே அரசியலிலே வந்தது. பிஜேபி அரசாங்கத்துக்கு வந்தது. நமக்கு வேற வழி இல்லாம பிஜேபியோடு போனோம். ஆனால் அன்றைக்கு வாஜ்பாய் என்ற ஒரு ஜனநாயகவாதி இருந்தார். ஒருவருடைய கொள்கை நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அந்த கொள்கை வெற்றி பெற வேண்டும் என்று அவனும் போராடுவான், நம்மளும் போராடுவோம். நம்ம கொள்கை சரி, நம்ம போராடணும். பெரியார் போராடினார், அண்ணா போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அந்த கொள்கை ஆட்சிக்கு வந்தது. இது நமக்கு பிடித்த கொள்கை, எல்லோரும் சமம் என்று சொல்லுகின்ற கொள்கை. இந்த கொள்கைக்கு எதிரான ஒரு அணி ஆட்சிக்கு வந்தது வாஜ்பாய் தலைமையில். அந்த ஆட்சியில் நம்ம இருந்தோம். ஆனால் அந்த கட்சியினுடைய மூலாதார கொள்கை என்ன? பிஜேபியினுடைய மூலாதார கொள்கை என்ன? பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்ட வேண்டும், அதான ஒண்ணு. அடுத்து என்ன? காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முன்னூத்தி எழுபதாவது பிரிவு ரத்து செய்ய வேண்டும், ரெண்டு. யூனிஃபார்ம் சிவில் கோட், இஸ்லாமியர் கிறிஸ்துவ என்று பார்க்காமல் எல்லாருக்கும் ஒரே சட்டம். அவனுக்கும் திருமணத்துக்கு ஒரே சட்டம், நமக்கு ஒரு திருமண சட்டம், தனித்தனி சட்டங்கள் இருக்கக்கூடாது என்று கொண்டு வர முயற்சித்தார்கள். இந்த மூன்றும் தான் பிஜேபியுடைய மூலாதார கொள்கை. இந்த கொள்கையை முடக்கி போட்டுவிட்டு அவரிடத்திலே கையெழுத்து வாங்கி, நாங்கள் உங்களோடு வருகிறோம் கூட்டணிக்கு, ஆனால் எங்களோடு இருக்கிற வரை உங்க சேட்டையெல்லாம் காட்டக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்கிட்டு உள்ள போன இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப பெரியார் இருக்கிற போது ஆபத்து இல்லை, அண்ணா இருந்த போது ஆபத்து இல்லை, கொள்கையை கொடுத்தார்கள். கலைஞர் இருந்த போது ஆபத்து வந்தது, தடுத்து நிறுத்தினோம். ஆனால் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர் முதலமைச்சராக இருக்கிற போது இந்தியாவினுடைய நிலைமை என்ன எண்ணி பாருங்கள். இந்தியாவினுடைய நிலைமை என்ன? ஏறத்தாழ ஓராண்டு காலம் அரசியல் நிர்ணய சபை, ஜவஹர்லால் நேருவிலிருந்து பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம், கோபால்சாமி ஐயங்கார்ல இருந்து சர்தார் பட்டேல இருந்து பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் உட்கார்ந்து, அம்பேத்கர்ல இருந்து எல்லாரும் உட்கார்ந்து அரசியல் நிர்ணய சபையின் ஏற்படுத்தி அந்த சபையிலே இந்தியா எப்படி இருக்க வேண்டும், இந்தியாவுக்கு என்ன சட்டம் தேவை, அரசியல் சட்டத்தை எப்படி கொண்டு வருவது என்று ஓராண்டு காலம் கிட்டத்தட்ட வாதித்தார்கள். என்ன காரணம்? முதல் பாயிண்ட், இந்தியா ஒரு நாடு அல்ல. நல்லா புரிஞ்சுங்க, இந்தியா எப்போதும் ஒரு நாடு அல்ல. ஒரே நாடுனா ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் இருந்தால் ஒரு நாடு. இந்தியா நாடல்ல, இந்தியா துணைக்கண்டம், சப்கான்டினென்ட். என்ன காரணம்? இங்க தமிழ் ஒரு தேசம், ஒரு நாடு. மலையாளம் ஒரு மொழி, ஒரு தேசம், ஒரு நாடு. ஒரியா ஒரு தேசம், ஒரு மொழி, ஒரு நாடு. அப்ப இத்தனை தேசிய இனங்களையும் சேர்த்தால் India. So India is not a country, it is a subcontinent. இங்க பல்வேறு பழக்க வழக்கங்கள், பண்பாடு உண்டு. தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரு பண்பாடு, கேரளாவுக்கு வந்தா ஒரு பண்பாடு, டெல்லிக்கு போனா ஒரு பண்பாடு, ஒரியாவுக்கு போனா ஒரு பண்பாடு. ஏன் மணிப்பூர்ல நாய்கறி சாப்பிட்டாங்க சொன்ன பாரதி உண்மைதான், இன்னமும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அது ஒரு பண்பாடு. எல்லாம் மனசுதான காரணம், எல்லாம் மனசுதான காரணம். வாட்டர் டேங்க்ல இருந்து வாட்டர் வரும், சமயக்கட்டுக்கு வரும், சமயக்கட்டு தண்ணியை பிடிப்போம், அதே தண்ணி தான் டாய்லெட்டுக்கு போவோம், அங்க போய் பிடிக்க மாட்டோம். என்ன காரணம்? உளவியல் ரீதியாக பிரச்சனை. தண்ணி ஒண்ணுதான், ஆனா வருகிற இடத்துல வேறுபாடு. ரெண்டையும் அங்கீகரிக்கிறோம், அது கழிவறை, இது சமயக்கட்டு. அதை போல இந்தியாவில் காஷ்மீரில் ஒரு பண்பாடு அங்கீகரி, மணிப்பூர்ல ஒரு பண்பாடு நாய்கறி சாப்பிடுற அங்கீகரி.
ஒரு சமுதாயம் மாட்டுக்கறி சாப்பிடுங்கிறத அங்கீகரி, உனக்கு என்ன பிரச்சனை? உன்னை சாப்பிட சொன்னானா? அப்ப வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம இடத்துல வேற்றுமையில் இருக்கிற அந்த வேற்றுமையை அங்கீகரி. கண்ணப்பன் இருக்கிற அதே மூக்கு எனக்கு இருக்கணுமா? கார்த்திக் இருக்கிற அதே காது எனக்கு இருக்கணுமா? இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குல்ல. வக்கீல் அருள்மொழிக்கு ஒரு அடையாளம் இருக்கு. அதே மாதிரி மூக்கு கண்ணில் எனக்கு இருக்கணும்னா, டே நான் ராஜாடா, அவர் அருள்மொழிடா. அருள்மொழியை அருள்மொழியை அங்கீகரிப்பதும் ராஜாவை ராஜாவாக ஏற்றுக்கொள்வதும் தான் மனித மாண்பு. எல்லாத்தையும் ஒண்ணுன்னு சொன்னீங்கன்னா மதத்தால அந்த ஆபத்து இன்றைக்கு வந்திருக்கிறது. எப்படிப்பட்ட ஆபத்து? அதுக்கு ஒரு கூச்ச நாச்சமே கிடையாது, கூச்ச நாச்சமே கிடையாது. ஒன்று சொல்லட்டுமா? அதாவது இங்க எல்லாம் பெண்கள்லாம் வந்திருக்கீங்க, நிறைய சொல்லணும்னு ஆசை, எல்லாம் எந்திரிச்சு போயிடுவீங்க. ஒன்று சொல்றேன், தமிழ்நாட்டில் ஜாதி இருக்கு, ஜாதி இருக்கு, அது பழகி போச்சு அஞ்சாறு ஆறு வருஷமா. ஆனால் நம்மிடமிருந்து எவ்வளவு தூரம் விலகி வந்திருக்கிறோம் இருக்கு ஒரே உதாரணம். நாடாளுமன்றத்துக்கு போனா முன்னூத்தி இருபது பேர் வருவான் துண்டு போட்டுட்டு, மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு. நாங்கெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருந்தோம் பாஞ்சு நாள் அதானிக்காக. விசாரணை வேணும், பிரைம் மினிஸ்டர் வரணும்னு. வரல, அவர் வர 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 மாட்டார். நாங்கள்லாம் நான் முப்பத்தெட்டு பேர் கருப்பு சட்டை போட்டிருந்தோம். எங்க முப்பத்தெட்டு பேர் கருப்பு சட்டையும் பார்த்துட்டு அவனுக்கு கோவம். முந்நூறு பேரும் துண்டு போட்டான்னு அடுத்த நாள். என்னடா தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தெட்டு எம்பியும் கருப்பு சட்டோட வந்துட்டானே, இதை டிவி எல்லாம் காமிக்கிறாங்களே, நம்மளை காமிக்கணும் அப்படின்னு முன்னூத்தி இருபது பேர் மஞ்சள் துண்டை போட்டுக்கிட்டு உள்ள வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா நாங்க எந்திரிச்சோம். ஒண்ணும் இல்லை, உடனே எந்திரிச்சோம். தந்தை பெரியார் வாழ்கன்னோம். உக்காந்துட்டான் உட்காந்துட்டான். என்னகிட்ட அந்த பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜோஷி நல்லா பேசுவார், நம்ம பெங்களூர்காரர். அவர் என்னை கூப்பிட்டார், என்ன ராஜா முந்நூற்றி பத்து பேர் வந்தோம், ஜெய் ஸ்ரீராமுங்கிறோம் எல்லாத்துக்கும் தெரியும், ராமன் யாருன்னு தெரியும், திடீர்னு எல்லாம் பெரியார் வாழ்கனீங்க கப்புச்சு போட்டு நாங்களும் என்ன புரியல என்னன்னு கேட்டான். உனக்கு புரியல அவ்வளோதானே, உன் பேர் என்னன்னு கேட்டேன். ஜோசின்னா. ஜோசி என்ன? அது ஜாதி பட்டம். பக்கத்தில் என்ன பேர்? பாண்டே. என்ன ஒருத்தன் ராம் ஏதோ ஒரு பாண்டே, சிவதாஸ் பாண்டே. இந்த பாண்டே என்னன்னா அது ஜாதி. ஆந்திராவில் நாயுடு, இன்னும் இருக்கு ஜாதி. அங்க மம்தா பானர்ஜி, அவர் மருமகன் அங்க பானர்ஜி ஒருத்தர் இருக்கார். இந்த பானர்ஜி ஜாதி. இந்த பக்கம் சிவதாஸ் மீனா, மீனா யாரு? மீனா ஜாதி. எல்லா ஊர்லயும் ஜாதி இருக்கு, எல்லா எம்பி பேர்லயும் ஜாதி. பஸ்வானே ஜாதி தானே, பஸ்வான்ங்கிறதே ஜாதி, மோடிங்கிறது ஜாதி தானே. நரேந்திர நரேந்திரங்கிறது ஒரு பேரு, நரேந்திர மோடிங்கிறது ஒரு ஜாதி. அப்ப எல்லாத்துக்கும் மோடி இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பானர்ஜி இருக்குல்ல, எல்லாத்துக்கும் நாயுடு இருக்குல்ல, எல்லாருக்கும் பாண்டே இருக்குல்ல. இங்க வா, இவர் யார்? டி ஆர் பாலு. அதுக்கு அந்தாண்ட என்ன? இல்லையே. இது யார்? தயாநிதி மாறன். அதுக்கு அந்தாண்ட என்ன? இல்லையே. கனிமொழி, அதுக்கு அந்தாண்ட ஒண்ணு இல்லையே. ஆ ராசா, அதுக்கு அந்தாண்ட ஒண்ணு இல்லையே. முப்பத்தி எட்டு நாற்பது எம்பிக்கள் பக்கத்துல ஜாதி இல்லாம ஆள்ற மேடா, பட்டம் இல்லாமல் வாழுகிறோம், அதுதான்டா பெரியார்.
எங்களுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, வழிபாட்டு உரிமை உண்டு. நினைச்சா கோயிலுக்கு போவோம். இங்கேயும் தான் பொட்டு வச்சிருக்காங்க, எல்லாம் இங்கே தான் கயிறு கட்டிருக்காங்க. அதுக்காக நீங்க ரோமர் ராமர் கோயில் கட்டினா உடனே நாங்கெல்லாம் அதுதான் தேசியம்னு சொல்லிடுவோமா? கடவுள் எப்படி தேசியமாகும்னு கேட்கிறேன். மதம் எப்படி தேசியமாகும்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் படித்தவர்கள் இந்த ஊர், இந்த கோவை. மதம் தேசியம் என்றால் போப்பாண்டவர் தானே இந்த உலகத்துக்கே பிரதமரா இருக்கணும். கிறிஸ்தவம் தானே எல்லா ஊர்லயும் இருக்கு. எல்லா ஊர்லயும் கிறிஸ்தவ இருக்கா இல்லையா? இந்து மதம் இந்தியாவில் தானே இருக்கு, இஸ்லாம் மதம் ஒரு பத்து நாட்டில் தானே இருக்கு. மீதி எல்லா நாடுகளிலேயும் யார் கடவுள்? அன்னை மேரியும் இயேசுநாதன் தானே கடவுள். எல்லாத்துக்கும் எது? பைபிள் தானே. மதம் தான் தேசியம் என்றால் கிறிஸ்துவம் ஒரு தேசியமா? கிறிஸ்துவம் தேசியம் என்று ஒப்புக்கொண்டால் உலக நாடுகளுக்கு பிரதமர் போப்பாண்டவர். மதம் தேசியம் என்றால் ஏன் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் பிரிஞ்சது? பாகிஸ்தான் நல்லா தானே கும்பிடுறான், பங்களாதேஷ் முஸ்லீம் தானே, ரெண்டு பேத்துக்கு அல்லா தானே, என்ன பிரச்சனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மோடு சேர்ந்து அவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. வரலாறை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தோம். பாகிஸ்தான் என்பது மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசம். ஒரே பாகிஸ்தான். இந்தியாவுக்கு தந்தை யார்? காந்தி. இந்தியாவினுடைய தேசபிதா யார்? காந்தி. அது மாதிரி பாகிஸ்தானுக்கு தேசபிதா ஜின்னா. ஜின்னா என்ன மொழியிலே பேசுவார் என்றால் உருது மொழி அவருக்கு. பாகிஸ்தானுடைய பிரதமர் பிதாமகன் உருது தாய்மொழி. ஆனால் கிழக்கு பாகிஸ்தானுக்கு வருகிறார், அவர்களுக்கு தாய்மொழி வங்காளம், வங்கம். உருதுல பேசினார். அஞ்சு லட்சம் பேர் உட்கார்ந்திருந்தான் டாக்காவில். அஞ்சு லட்சம் பேர் தொப்பி போட்டுக்கிட்டு ஆறு முறை தொழுகிற, ஐந்து முறை தொழுகிற இஸ்லாமியன், உண்மையான இஸ்லாமியன் அஞ்சு லட்சம் பேர் உட்கார்ந்திருந்தான். யார் கடவுள்? அல்லாஹ் கடவுள். யார் இறை தூதர்? நபிகள் நாயகம். அதே அல்லாவை, அதே நபிகள் நாயகத்தை, அதே குரானை ஏற்றுக்கொண்ட அஞ்சு லட்சம் பேர் உட்கார்ந்திருந்த அந்த இஸ்லாமியர்கள் கூட்டத்தில் கிழக்கு பாகிஸ்தானில் டாக்காவில் யார் பேசியது? முஜிபுர் ரஹ்மான் பேசியது யார்? ஜின்னா. அப்ப ஒரே ஒரு பையன் எழுந்து நின்னான். நீ பேசுறது என் தாய்மொழி இல்ல, நீ பேசுவது என் தாய்மொழி அல்ல, என்னுடைய தாய்மொழி வங்கமா வங்காள மொழி, பேசுவதாக இருந்தால் வங்க மொழியிலே பேசு, எங்க தங்கள் மொழியிலே பேசு என்று கலவரம் செய்தான். கலவரம் செய்த இளைஞனை போலீசார் அடக்கி அடக்கி அமிழ்த்து வைக்கப்பட்டார்கள். அமிழ்த்து வைக்கப்பட்ட அந்த இளைஞன் தான் கால ஓட்டத்தில் மொழிவழி தேசியத்தை அமைத்து இஸ்லாமியர்களை பிரித்து கிழக்கு பாகிஸ்தான் என்று மொழி வழியாக கொண்டு போய் நிறுத்தினான். அதுதான் வரலாறு. அப்ப மொழி தேசியமாகும், மதம் தேசியமாகாது. மதம் தேசியம்னா ஈரானுக்கு ஈராக்கு சண்டை வந்துடக்கூடாது.